வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலில் சித்தர்கள் பற்றி பார்க்க போகிறோம். சித்தர்களுக்கான ஸ்தலங்கள், அதற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், எத்தனை சித்தர்கள் இருந்தார்கள், அவர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை செய்தார்கள், எப்படி அவர்கள் சமாதி அடைந்தார்கள், நமக்கு அவர்களை வழிபடுவதன் மூலம் என்ன கிடைக்கும், இதையெல்லாம் இந்த தொடரில் பார்க்க போகிறோம். பிறந்த நட்சத்திரம், ராசி, லக்னத்துக்கேற்ற சித்தருடைய திருத்தலங்கள், உங்கள் அருகில் உங்களுக்கே தெரியாமல் வாழக்கூடிய மகான்கள், சித்தர்கள் வாழ்ந்து மக்களை நல்வழிப்படுத்தி ஆத்ம நூல்கள் சமைத்து ஜீவ ஐக்கியம் கண்டவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். குழிக்குள் சமாதிகளாய் தேக முக்தி கண்டு தன்னை நாடி வருபவர்களை ஆற்றுப்படுத்தியும் தோஷ சாப பாவ விமோசனம் அளித்து கொண்டும் இருக்கிறார்கள் சித்தர்கள். அந்த வகையில் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சித்தர்கள் அடக்கங்கண்ட கோயில்களுக்கு சென்று நீங்கள் மன ஆறுதலை பெற இந்த பதிவு உங்களுக்கு வழிகாட்டியாய் இருக்கும். குகை இறங்கியவர்கள், சென்னை பகுதியில் குழி இறங்கியவர்கள், நெல்லை மதுரை பக்கம் குழி இறங்கியவர்கள் என்று இவர்களை சொல்வார்கள். இவர்களை இறந்து போனவர்கள் என்று யாரும் சொல்ல முடியாது. காரணம், அவர்கள் சாகவில்லை, குழிக்குள் சமாதிகளாய் இருந்து நம்மளை வழிநடத்துகிறார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான சித்தர்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த பதிவு மிக மிக முக்கியமானதாக இருக்கும். சித்தர்கள் என்ற உலகம் மிக பிரம்மாண்டமானது. அந்த பேருலகத்தை ஆராய்ச்சி செய்து புத்தகங்களாக வெளியிட்டவர்கள் பலர் இருந்தாலும், கடற்கரை மண்ணை எண்ண முடியாதது போல், கடல் நீரை அளக்க முடியாதது போல், அது மிகப்பெரிய நீண்ட ஒரு முயற்சியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஓரளவுக்கு சித்தர் ஆய்வு முடிவுகள் வந்திருக்கின்றன. அந்த வகைகளில் சித்தர்களால் நமக்கு கிடைத்த சில அற்புதமான விஷயங்களை பார்ப்போம். பிரச்சனை இல்லாத மனிதன் என்று உலகில் எந்த மனிதனும் இல்லை. பிரச்சனை இல்லை என்றால் அவன் மனிதனே இல்லை. இப்படி ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. சிலருடைய பிரச்சனை உடனே முடிந்துவிடும். சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள் முடிந்து சுமூகமான நிலைக்கு திரும்பி விடுவார்கள். சிலருடைய பிரச்சனைகள் வருடங்களாக தொடர்ந்து கொண்டிருக்கும். மாமாங்கம் மாமாங்கமாக முடிவடையாமல் தொடர்ந்த பிரச்சனைகளும் உண்டு. காரியங்கள் யாவும் தோல்வியடைவதையும் தொடர்ந்து தரித்திரங்கள் நீங்காமல் இருப்பதையும் சிலர் வாழ்க்கையில் நாமே பார்ப்போம். ஜோதிடம், கைரேகை, எண்ணியல் போன்ற சொல்லப்பட்ட பரிகாரங்கள் யாவும் செய்த பிறகும் கூட ஒரு சிலர் வாழ்வில் ஒரு சில முன்னேற்றமும் இருக்காது. இவர்களுடைய துன்பங்கள் துயரங்கள் தீர்வதற்கான கடைசி தீர்வை தரக்கூடிய இடம் சித்தர் ஜீவசமாதிகள் தான். நட்சத்திர மண்டலங்களோடும் கோள்கள் மண்டலங்களோடும் பால்வெளி மண்டலங்களோடும் பரவெளி மண்டலங்களோடும் மன உயிர் இடைவெளிகளால் தொடர்பு கொண்டுள்ளவர்கள், சிறிதளவு தெய்வீக ஞானம் கொண்டவர்கள் கூட தங்கள் பிறந்த நட்சத்திரம், ராசி, லக்னத்தோடு தொடர்புடைய சித்தர்களை எப்படியேனும் வந்து அடைந்து விடுகிறார்கள். நேரேதான் சமாதினில் இருந்து கொண்டு நேர்மையுடன் அசிரீரி வாக்கு சொல்வேன். மூச்சடங்கி போனதொரு மாயசித்து மூச்சடக்கி மூச்சடக்கி சமாதிக்குள் இருக்கும் சித்தர் நினைவில் அவரோடு தொடர்புடைய ஆன்மாக்களும் இருக்கிறார்கள். சமாதிக்குள் இருக்கும் சித்தரிடமிருந்து அசிரீரி வாக்கும் மனிதனுக்கு வரும். ஒவ்வொரு சித்தரும் ஒரு குறிப்பிட்ட தனி மனிதனின் பிறந்த நட்சத்திரம், ராசி, லக்னத்தோடு தொடர்பு கொண்டிருக்கிறார்கள் என்கிறார்கள் ஆராய்ச்சி செய்தவர்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோமானால் பங்குனி உத்தரம், கார்த்திகை, தைப்பூசம், பரணி, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுக்கும் பழனி போக மகரிஷி, வடக்கு பொய்கை நல்லூர் கோரக சித்தர், எட்டுக்குடி வான்மீகநாதர் போன்ற சித்தர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பழனி மலைக்கு மாலையிடுவதும் காவடி எடுப்பதும் அங்க பிரதட்சணம் செய்வதும் உண்டு. போகரின் நினைவில் நீங்கள் இருந்தால்தான் பழனிக்கு மாலை போட்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணமே உங்களுக்கு வரும். மகர சங்கராந்தி, சித்திரை விஷுவுக்கு ஜோதி தரிசனம் பார்க்க வேண்டும் என்றாலும், சபரிமலைக்கு மாலையிட்டு செல்ல வேண்டும் என்றாலும் ஐயப்பன் என்ற சித்தனின் நினைவில் நீங்கள் இருந்தால்தான் முடியும் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். ஒவ்வொரு பிறந்த நட்சத்திரம், ராசி, லக்னத்துக்கு ஏற்ற 18 சித்தர் ஸ்தலங்கள் உண்டு என்றாலும் எல்லோராலும் அந்த ஸ்தலங்களை சென்று தரிசிக்க இயலவில்லை என்பதாலும் 18 சித்தர்களிடம் தீட்சை வாங்கி சித்த மார்க்கத்தை பின்பற்றி ஜீவ ஐக்கியம் பெற்ற சித்தர் திருத்தலங்களுக்கு சென்று வந்தாலே போதும், தோஷ பாவ சாப நிவர்த்தி கிடைக்கும். ஆக அற்புதமான இந்த சித்தர்கள் பற்றியும் அவர்கள் செய்த தொண்டுகள், அவர்கள் நம்மை வழிநடத்தக்கூடிய வழிகள், நம்முடைய ராசி லக்னத்துக்கு நட்சத்திரத்திற்கு ஏற்ற சித்தர்கள் யாரென்று தேடி கண்டுபிடித்து நாம் அதை பின்பற்றினோமானால் நம் வாழ்க்கையில் ஓரளவுக்கு நமக்கு நிம்மதி கிடைக்கும், சாப விமோசனம் கிடைக்கும். இந்த சித்தர்களின் பெயர்களை பார்ப்போம். ஸ்ரீ காகபுசண்டர், ஸ்ரீ நந்தீசர், ஸ்ரீ திருமூலர், ஸ்ரீ பதஞ்சலி, ஸ்ரீ அகஸ்தியர், ஸ்ரீ காலாங்கிநாதர் என்ற கஞ்சமலை சித்தர், ஸ்ரீ போகர், ஸ்ரீ கருவூர் சித்தர், ஸ்ரீ சுந்தரநாந்தர் என்ற வல்லப்ப சித்தர், ஸ்ரீ கைலாய கம்பளிச்சட்டை முனிவர் என்ற ஸ்ரீ சட்டநாதர், ஸ்ரீ கமலமுனிவர், ஸ்ரீ பாம்பாட்டி சித்தர் என்ற மருதமலை சித்தர், ஸ்ரீ மச்சமுனிவர் என்ற மச்சேந்திரநாதர், ஸ்ரீ கோரக்க சித்தர், ஸ்ரீ அழுகண்ணி சித்தர், ஸ்ரீ கொங்கண சித்தர், ஸ்ரீ தன்வந்திரி என்ற வைத்திய சித்தர், ஸ்ரீ ராமதேவர் என்ற யாக்கோபு முனிவர், ஸ்ரீ இடைக்காட்டு சித்தர், ஸ்ரீ வான்மீகர் என்ற வால்மீகி முனிவர், ஸ்ரீ குதம்பை சித்தர், ஸ்ரீ சிவவாக்கியார், ஸ்ரீ புலந்தையர், ஸ்ரீ தேரையர், ஸ்ரீ வியாக்கிரபாதர் என்ற புலிக்கால் முனிவர், பிரம்மசித்தர் என்ற பிரம்ம முனி, ஸ்ரீ கல்லூலி சித்தர், ஸ்ரீ கடுவெளி சித்தர், ஸ்ரீ புலிப்பாணி சித்தர், ஸ்ரீ அகப்பை சித்தர், ஸ்ரீ உரோமரிஷி, ஸ்ரீ கௌரிமானார், ஸ்ரீ பினகாசீசர் என்ற சென்னிமலை சித்தர், ஸ்ரீ கபில முனிவர், ஸ்ரீ பராசர முனிவர், ஸ்ரீ பூனைக்கண்ணர், ஸ்ரீ வரரிஷி, ஸ்ரீ சுகபிரம்ம ரிஷி, உடல் உணர்வு கடந்த யோகி நெரூர் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராள், சிதம்பர ராமலிங்கம் என்ற வடலூர் வள்ளலார், ஸ்ரீ கடப்பை சச்சிதானந்த யோகீஸ்வரர், ஸ்ரீ சித்தர் படசாய்பு, புரவிப்பாளையம் கோடித்தாத்தா என்ற கோடி சுவாமிகள். இப்படி 42 வகையான சித்தர்களை பற்றி நாம் இனிவரும் பகுதிகளில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். காரணம், சித்தர்கள் என்றால் சித்தம் தெளிந்தவர்கள் என்ற பொருள். மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் இந்த நான்கில் இரண்டாவதான சித்தம் தெளிந்திருந்தாலே புத்தியும் அகங்காரமும் தெளிந்து இருக்குமாம். சித்தர்கள் 30 முக்கோடி இருந்தாலும் இந்த 18 சித்தர் என்ற கணக்கு எப்படி இருந்து வருகிறது? இந்த சித்தர்கள் 18 பேரும் ஆதிசிவனாகிய சிவபெருமான் என்ற தங்கள் குருவிடம் நேரடியாக தீட்சை வாங்கியவர்கள். சித்தர்கள் ஆதிசிவனை வணங்கியது குரு என்ற ஒரு நிலையில்தான் தவிர கடவுள் என்ற நிலையில் இல்லை. காரணம், சித்தர்களுடைய தத்துவத்தில் கடவுள் என்ற ஒருவன் தனித்து இருந்து எல்லாவற்றையும் படைக்கவில்லை. ஓரறிவு தாவரம், ஈரறிவுள்ள புழுக்கள், மூவறிவுள்ள எறும்புகள், நாலறிவு படைத்த பாம்புகள், ஐயறிவு படைத்த விலங்குகள், ஆறறிவு படைத்த மனிதர்கள், இப்படி எல்லாமாக பரிணமித்து இருப்பதுதான் இறைநிலை. காண காண முற்பட்ட ஒருவனே கடவுள். உயிர்களில் எல்லாம் உன்னை உணர்ந்து கொள். பருவுடலால் வேறுபட்டு பிளவுபட்டு இருந்தாலும் ஆன்மாவினால் கட்டுப்பட்டவன் என்பதே சித்தர் வாக்கு. மனிதனுள் மிருகம், மனிதனுள் மனிதன், மனிதனுள் மாமனிதன், மனிதனுள் தெய்வம், மனிதனாக பிறப்பெடுத்தவன்தான் கடவுளாக முடியும் என்கிறார்கள் சித்தர்கள். அற்புதமான பதிவாக இந்த பதிவு உங்களுக்கு வரப்போகிறது. தவறாமல் பதிவு படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சித்தர்களை வழிபடுங்கள்.
மனிதரின் குற்றங்களிலிருந்து நீங்கினால் தெய்வம், தெய்வம் குற்றங்களால் சூழப்பட்டால் மனிதன். இதுவே சித்த தத்துவம். அருமையான பதிவாக இருக்கப் போகிறது. இனி வரும் தொடர்ந்த பதிவுகளை தவறாமல் பாருங்கள். மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.